الحمد لله والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقال تعالى: يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் ரஹ்மத் இறங்கக்கூடிய மலக்குமார்கள் சூழக்கூடிய ஒரு மஜ்லிஸிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். மேற்கூறிய வசனத்தில் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஜின்னையும் மனிதனையும் அல்லாஹுவை வணங்குவதற்கே தவிர படைக்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த வசனத்தில் முற்படுத்தி கூறுவது ஜின்னை. அதே போன்று சூரத்துர் ரஹ்மானிலே யா மாஷரல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்னனுடைய கூட்டமே, மனிதர்களுடைய கூட்டமே, வானத்தில் ஏற முடிந்தால் நீங்கள் ஏறுங்கள் என்று அல்லாஹ் அங்கேயும் ஜின்னை முற்படுத்தி கூறுகின்றான். வானத்தில் ஏறக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் ஜின் என்பதாலும், மனிதனை படைப்பதற்கு முன்பு அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஜின் இனத்தை படைத்திருந்தான். அந்த ஜின்கள் அட்டகாசம் புரிந்து ஒருவரை ஒருவர் தாக்கி இரத்தம் சிந்திக் கொண்டிருந்தன. அதனால் தான் மலக்குமார்களிடம் நான் மனிதனை படைக்கப் போகின்றேன் என்று சொன்ன பொழுது மலக்குமார்கள் இரத்தம் சிந்தக்கூடிய ஒரு இனத்தையா படைக்கப் போகிறாய் என்று மலக்குமார்கள் கேட்டார்கள். ஏனென்றால் அதுக்கு முந்தி மனிதனை படைக்கல, ஆதம படைக்கல. மலக்குமார்கள் இப்படி சொல்கின்றார்கள் என்றால் ஜின்கள் அதுக்கு முன்னாடி படைக்கப்பட்டிருந்துச்சு.
எனவே ஜின்னை பற்றி உண்டான ஒரு தகவலைத்தான் இன்று நாம பகிர இருக்கின்றோம். ஜின்னுகளை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சூரத்தில் ஜின்னிலும் மற்றும் பல இடங்களிலும் ஜின்களை பற்றி உண்டான தகவல்கள் குர்ஆனிலே நிரம்பி இருக்கின்றன. ஜின் இனம் மனித இனம் எத்தனை கோடி இருக்கின்றதோ அதை விடவும் பல மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இனமாக ஜின் இனம் இருக்கின்றது. ஜின் என்றாலே மறைந்து வாழக்கூடியது, கண்ணுக்கு தெரியாதது. ஜீம் நூன் என்று அரபியிலே எந்தெந்த வார்த்தைகள்லாம் இருக்குதோ அவைகளெல்லாம் கண்ணை விட்டு மறைந்த ஒன்றுதான். அரபியினுடைய மொழியினுடைய ஆற்றல் அது. உதாரணமாக மஜ்னூன் என்று பைத்தியக்காரனுக்கு சொல்லுவோம். அப்ப ஜீம் நூன் அங்க வருது, அறிவு அங்கு மறைந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்படியே அரபியினுடைய ஒரு ஆளுமை அப்படி. சில எழுத்துக்கள் சில எழுத்துக்கள் சேரும்பொழுது இந்த அர்த்தத்தை தான் குறிக்கும் என்று அதற்குண்டான ஒரு விளக்கம். ஜின்கள் தான் நினைத்த உருவத்தையும் விரும்பிய உருவங்களில் வரக்கூடிய ஆற்றல் உள்ளவை ஜின்கள். மனிதனை விட ஜின்னினுடைய ஆற்றல் அதிகம்தான். ஆனால் மனிதன் முழுமையான மனிதனாக நப்சை கட்டுப்படுத்தி மனிதன் இஸ்லாமிய குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய மொழி முழுமையாக வாழக்கூடியவர்கள் அந்த ஜின்னை விடவும் ஆற்றல் பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். ஏன்? மலக்குகளை விடவும் சிறந்தவராக மனிதன் ஆகிவிடுவான். அழகிய படைப்பு என்றால் அது மனிதன்தான். லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம் என்று எத்தனையோ கோடான கோடி படைப்புகள் இருந்தாலும் மனிதனை குறித்து தான் அல்லாஹ் அழகிய படைப்பு என்று சொல்கின்றான். ஆனால் வெளிரங்கமான ஆற்றல்கள் ஜின்களுக்கு உண்டு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான் என்று குர்ஆன் பேசுகிறது. கடலில் போய் முத்து எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, முத்து எடுத்துட்டு வரும். அதை வைத்து அவர்கள் தன்னுடைய அரண்மனைகளில் அவர்கள் அழகு வேலைகள் பார்க்குவாங்க. இப்படி பல வேலைகளில் நடப்பதில் மஸ்ஜிதின் அக்ஸாவை கட்டி முடிக்கக்கூடிய பணியையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஜின்னை வைத்துத்தான் பார்த்தார்கள். பெரும் பெரும் பாறாங்கற்கள் கற்களை எல்லாம் அனாவசியமாக மேலே கொண்டு போகும். சூரத்து சபாவிலே இந்த செய்தி வருகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தவணை முடிகிறது. அவங்களுடைய ரூஹ் வாங்கப்படக்கூடிய நேரம் வந்தவுடன் நபிமார்களிடம் அனுமதி கேட்கப்படும். ஒரு செய்தி சொல்லப்படும், அவ்வளவுதான்.
அனுமதி என்றே வைத்துக் கொள்ளலாம். அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த ஜின்னுகள் நான் பார்த்து கொண்டு இருக்கும்போது தான் அது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும், நான் பார்த்து கொண்டிருப்பது மாதிரியே என்னுடைய உயிரை யா அல்லாஹ் நீ கைப்பற்று என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். சூரத்துல் சபாவிலே வருது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கையை கம்பை ஊனிக்கொண்டு அசாவை ஊனிக்கொண்டு ஒரு பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். ஜின்னு மாதிரி வேலை பார்க்குறான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பார்த்தாங்க ஜின்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன ஒரு இடத்துக்கு போகாம நிற்கிறாங்களேன்னு சொல்லி ஜின்கள் வேலையை பார்த்து கொண்டே இருந்தன. கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ஆயிடுச்சு. நபிமார்களுடைய உடல் மக்கி போவதும் இல்லை, நாற்றம் எடுப்பதும் இல்லை என்பது குர்ஆன் மூலமாகவே நம்மளுக்கு உறுதியாக்கப்பட்ட ஒரு செய்தி. அது எப்படி ஒரு வருஷம் ஆச்சு என்று ஆராய்ச்சியாளர்கள் அந்த கம்பை அதே பழுவிலே ஊட வைத்து அந்த கம்பை கரையான் எப்போ அரிக்குதோ அப்போ அந்த உடல், அவருடைய புனித உடல் கீழே சரிஞ்சது. அப்ப கம்பு அரிச்சிருக்கு, ஜனாசாவை அரிக்கவில்லை, ஜனாசாவிலிருந்து வாடையும் வரல. அப்ப அந்த ஜின்கள் பேசிக்கொண்டன, இவ்வளவு நாளும் இது தெரியாம நாம இப்படி போட்டு கஷ்டமான வேலையில போட்டு ஈடுபட்டுக்கிட்டு இருந்தோமே என்று ஜின்கள் பேசியதாக சூரத்து சபாவிலே பதிவு செய்யப்பட்டதை பார்க்கின்றோம். அதிலிருந்து நமக்கு ஒரு இன்னொரு தகவலும் கிடைக்கின்றது. மறைவானவற்றை ஜின்களும் அறிய முடியாது. அப்படி தெரிஞ்சாதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்து செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. எனவே மறைவான விஷயத்தை ஜின்களும் அறிய முடியாது என்று அங்கு சுபூத்தாகின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் இன்னொரு சூரத்து நம்லிலே இதே ஜின்னை பற்றி, ஜின்களை பற்றி உண்டான மற்றொரு தகவல். ஹுதுஹுது பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கொடையின் கீழ் ஆட்சி செய்கின்றார்கள். உலகத்தை ஆண்ட அரசர்களில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்பொழுது ஹுதுஹுது பறவை தாமதமாக வருகிறது. அதற்கு காரணம் கேட்கின்றார்கள். அது காரணம் சொல்கின்றது, நான் ஒரு அரசியை பார்த்தேன், அவங்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, நெருப்பை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். வஜத்துஹா அர்ஷின் அதீம், மகத்தான ஒரு சிம்மாசனம் அவங்கள்ட்ட இருக்கு. அர்ஷின் அதீம் என்று சொல்றாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி அரசு சிம்மாசனம் இல்லை, அதே இந்த பள்ளிவாசம் மாதிரி இருக்கும், அதுலேயே பல அறைகள், தங்கும் அறைகள், இந்த மாதிரி எல்லாம் உண்டான ஒரு அரசு, மிக பிரமாண்டமான ஒரு அரசு இருக்கக்கூடிய ஒரு அரசியை பார்த்தேன் என்று சொன்ன பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அவங்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. பல்கீஸ் ராணிக்கு கடிதம் எழுதி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், வந்து என்ன செய்யுங்க, சரணடைங்க அப்படின்னு சொல்லி மாதிரி சொல்றாங்க.
அவங்க இந்த கடிதத்தை பெற்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்க வர்றாங்க. அந்த செய்தியும் ஹுதுஹுது பறவை, அதுதான் தூது செய்திகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருக்கிறதுக்கும் யமனுக்கும் கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் இருக்கும். அவர்கள் வருவதற்குள் அந்த சிம்மாசனத்தை யார் இங்கு கொண்டு வர்றா என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அப்ப கொண்டு வர முடியும் என்பதால் தானே கேட்கிறாங்க. 3000 கிலோமீட்டர் இருக்கு, யமன் எங்க கிடக்கு, மஸ்ஜிதுல் அக்ஸா எங்க இருக்குது? அப்ப யார் என்ன கொண்டு வருவார்கள் என்று சொல்லும் பொழுது கால இஃப்ரீத்தும் மினல் ஜின்னி, ஜின்னுகளிலே பல வகைகள் இருக்கின்றன. அதுல இஃப்ரீத் என்ற ஜின் சொல்லுது, ஆனா ஆத்திக்கும் கபில அன் தகூம மின் மகாமிக், இந்த சபை கலையிறதுக்குள்ள நான் கொண்டு வந்துடுறேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, இந்த சபையே அதுக்கு தான் கூடியிருக்கு, அவங்க வருவதற்குள்ள அந்த சிம்மாசனத்தை கொண்டு வருவோம் வேண்டும் என்று சொன்னவுடன் கால் அல்லது இந்தஹு இல்மு மினல் கிதாபி அன் ஆதிக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக், அதுல உள்ள இஸ்முல் ஆலம் தெரிந்த மனிதர் தான் அவர், அல்லாஹ்வுடைய இல்மு தெரிந்தவர், நீங்க கண்ணு சிமிட்டுறதுக்குள்ள நான் கொண்டு வந்துடுறேன் என்று சொன்னாங்க, வந்துடுச்சு. அப்ப இது வலிமார்களுக்கு நபிமார்களுக்கு இயற்கைக்கு மாற்றமாக அவர்கள் ஒரு சக்தியை வெளிப்படுத்தினால் அதற்கு முஅஜிசாத் என்று பெயர். நபிமார்கள் அல்லாதவர்கள் செய்யும் பொழுது அதற்கு பேர் கராமாத் என்று பெயர். அப்ப அந்த ஆற்றலை அல்லாஹ் அங்க கொடுத்துட்றான். அது எப்படி கொடுக்குறான் எப்படிங்கிறது கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு தான் சொல்ல முடியும். அப்ப அவங்க முடிச்சு பார்க்குறாங்க இருக்காங்க. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய ரப்பனுடைய அருள் கொடை. இந்த ஹாதா மின் ஃபத்லி ரப்பி நம்ம வீடுகளெல்லாம் எழுதுறோமே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இது என்னுடைய ரப்பனுடைய அருள் கொடை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சிம்மாசனம் வந்துடுச்சு, என்னிடத்துல பயிற்சி பெற்ற ஒரு மாணவனை இப்படி செய்து கொண்டு வர முடியும்னா அது எவ்வளவு பெரிய திறமை என்று அவங்க தம்பட்டம் அடிக்கல, கொண்டு வந்து வரையும் பாராட்டல, ரப்பின் பக்கம் கவனத்தை செலுத்துறாங்க. அதுதான் நபிமார்களுடைய. நமக்கு எந்த ஒரு ஃபதுலு கிடைத்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும் என்று அதுல ஒரு படிப்பினை. இப்ப நாம் ஜின்னுடைய விஷயம் சுலைமான் நபிக்கு இது இரண்டாவது ஒரு நிகழ்வாக நாம் இதை பார்க்கின்றோம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அவர்களோடு சம்பந்தப்பட்ட ஜின்னினுடைய நிகழ்ச்சி ஒரு மூன்று நிகழ்வை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தஃசீருல் மஆனி போன்ற நூல்களினுடைய ஹாஷியாக்களில் இந்த செய்திகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சஹாபிகளிடம் இரவு நேரத்தில் சொன்னாங்க, நான் ஜின்னுகளை சந்திக்க போறேன், உங்களிடத்தில் துளி அளவேனும் பெருமை இல்லாதவர்கள் யாரே இருந்தால் அவங்க என் கூட வாங்க அப்படின்னா. எல்லா சஹாபிகளும் பெருமை இல்லாதவர்கள் தான், என்றாலும் ஜின்னை போய் சந்திக்கும் பொழுது நம்மளுக்கு அறியாமலே நம்மள்ட்ட பெருமை இருக்குமோ என்ற பயந்தவர்களாக அவர்களெல்லாம் அமைதியாக இருக்கும் பொழுது அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யார் ரசூலுல்லாஹ் நான் வர்றாங்கிறாங்க. அவர்களை அழைத்து கொண்டு பாலைவனத்தினுடைய வெளியில போறாங்க. ஒரு வட்டத்தை வரைந்து இந்த வட்டத்திற்குள் நீங்க நின்றுக்கிடணும் என்று சொல்லிவிட்டு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் போயிட்டாங்க. அப்போ கருப்பாக பெரிய மனித உருவில உள்ள பறவைகள் போன்ற ஒரு கூட்டம் பெருமானாரை வந்து சந்திச்சுட்டு இருக்கு. ரசூல்லாவே தெரியாத அளவுக்கு அவ்வளவு கூட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்து சொன்னார்கள், அவர்களெல்லாம் மார்க்க சட்டங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போச்சு என்று சொன்னார்கள். இது ஒரு நிகழ்வு, ஆதாரபூர்வமான செய்தி. இன்னொன்று, தாயிஃப் நகரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லடிபட்டு அவர்கள் ஒரு தோட்டத்தில் ஒதுங்கி அங்கு அத்தாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக அந்த காஃபிர்கள் பழங்களை கொடுத்து விடுகின்றார்கள். அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. இன்னைக்கு தாயிஃபில் அத்தாஸ் என்று மஸ்ஜிதே ஒன்று அங்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. கூட வந்திருக்கிறது ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நான் வேற ஒரு இனத்தை சந்திக்க போறேன், நீங்க கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிடுங்கன்ட்டான். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகர மக்கள் ஏற்றுக்கொள்ளலன்னா என்ன, நான் வேற ஒரு கூட்டத்தை அனுப்புறேன்னு சொல்லி ஆறுதல் அளிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஜின் கூட்டம் வந்தது. அந்த ஜின் கூட்டத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துர் ரஹ்மானை ஓதி காட்டியதாக ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கின்றோம். இன்னொரு நிகழ்வு, அகழ் யுத்தத்திலே ஊரை விட்டு வெளியே நீண்ட நாட்கள் தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதிதாக கல்யாணம் முடிச்சவங்க யாரே இருந்தா அவங்க வேணா ஊருக்கு போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது ஒரே ஒரு சஹாபி தான் புதிதாக கல்யாணம் முடித்தவர்கள். சரி நான் ஊருக்கு போறேன்ட்டு ஊருக்கு போறாங்க. போகும் பொழுது வீட்டிற்கு வெளியே மனைவி நிற்கின்றார். இவங்களுக்கு கோபம், வீட்டை விட்டு ஏன் வெளியில வந்து நிற்கிற என்று அவர்களை கேட்ட பொழுது, இல்லை வீட்டுக்குள்ள போய் பாருங்க உங்க படுக்கையில. வீட்டுக்குள்ளே சென்று பார்த்தால் படுக்கையிலே ஒரு பெரிய பாம்பு ஒன்று படுத்து கிடக்கிறது.
அந்த பாம்பை இவர்கள் வாளால் எடுத்து விட்ட அந்த பாம்பு இவர்களோடு சண்டை பிடிக்க பாம்பும் செத்து விட்டது, அந்த சஹாபியும் இறந்து விட்டான். இந்த செய்தியை யாரு சொல்வா என்றால் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகும் அவங்க வாழ்ந்தாங்க. அவர்களை சந்திப்பதற்காக தாபியன்கள் போய் சந்திக்கும் பொழுது அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். காத்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு பாம்பு மேலே போறதை பார்த்து அதை அடிக்கிறதுக்காக வேண்டி அவங்க தொழுதுகிட்டு இருக்காங்க, அதை அடிக்கிறதுக்காக வேண்டி இவர்கள் முயற்சி செய்யும் பொழுது தொழுது கொண்டே அவர்களுக்கு செய்கை காட்டினார்கள் வேண்டாம் என்று. அப்போ ஜின் பல உருவங்களில் வரும் என்பதற்கான அவர்கள் தான் அந்த செய்தியை சொல்றாங்க. ரசூல்லா காலத்தில் இப்படி நடந்துச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஜின்னு, அப்படி ஜின் ஒரு பாம்பாகவோ ஏதாகவோ உங்க வீட்டில் நீங்க பார்த்தீர்களே ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செய்த ஒப்பந்தத்தின்படி எங்களுக்கு இடையூறு செய்யாமல் செய்து விடுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி 3 தடவை சொல்லுங்க. அப்படி சொல்லியும் போகலன்னா அது பாம்பு தான், அடிச்சிருங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கின்றார்கள். அது அரபியில துவா இருக்குது, அது தெரியாதவர்கள் இப்படியே சொல்லலாம். உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நீதமான ஆட்சி செய்த அவர்கள் ஒரு நாள் இரவு அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது வீதியிலே ஒரு பாம்பு மரணித்து கிடந்தது. போக வரக்கூடிய வழியில கிடக்குதுன்னு சொல்லி அந்த பாம்பை எடுத்து இவர்கள் ஓரமாக ஒரு இடத்துல மண்ணை தோண்டி அவர்கள் அடக்கம் செய்கின்றார்கள். அப்படி அடக்கம் செய்யும் பொழுது அந்த காட்டினுடைய முள் புதரிலிருந்து ஒரு சப்தம் வந்தது. இவர்களுக்கு சலாம் கூறி, நீங்க நல்ல காரியம் செஞ்சீங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையே சொன்னார்கள், சதக ரசூலுல்லாஹ் என்று. அப்ப இவர்கள் சுத்தமுத்தும் பார்த்துட்டு நீங்க யாருன்னு கேட்குறாங்க. நான் ஜின்னு எண்ணத்தில் உள்ளவன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்த ஜின்களில் நானும் இந்த மரணித்த சகோதரனும் நாங்கள் ரெண்டு பேரும். அந்த ஜின்னு சஹாபியா இருந்திருக்கு. அப்படி ஒப்பந்தம் செய்து போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ ஒரு நாள் என்ன செய்வ, வீதியில மரணித்திருப்ப, என்னுடைய உம்மத்திலேயே ஹைர சிறந்த ஒருவரால் நீ நல்லடக்கம் செய்யப்படுவாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அப்படியா சொன்னாங்க என்று யாரு பேசுறான்னு தெரியல, சத்தம் மட்டும் வருது. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாவினால் உம்மத்திலேயே சிறந்தவர் என்று சொன்னார்களே என்று அவர்கள் அழுது கொண்டே சென்றதாக வரலாற்றில் பதிவுடைய பார்க்கின்றோம். ஜின்களிலும் முஸ்லிமான ஜின்களும் இருக்கின்றன, முஷ்ரிக்கான இடையூறு செய்யக்கூடிய ஜின்களும் இருக்கின்றன. நல்ல ஜின்கள் நமக்கு இடையூறு தருவதில்லை. தீய ஜின்கள் கழிவறைகளிலும் அசுத்தமான இடங்களிலும் அந்த அவைகள் இருக்கும். அதனால் தான் கழிவறைக்கு செல்லும் பொழுது நாம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி, ஆண் பெண்ணுடைய தீய ஜின்களுடைய ஷர்ரிலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று நாம் கேட்கின்றோம். நல்ல ஜின்கள் மஸ்ஜிதுக்கு வருவதும் உண்டு. ஆள் இல்லாத நேரத்தில் வந்து அது தொழுது கொண்டு செல்வதை கூட சில நல்லடியார்கள் பார்த்திருக்கின்றார். எனவே நாம் பெரும்பாலும் குளிப்பு கடமையானால் அந்த குளிப்பு கடமையோடு ஊரினுடைய எல்லையை தாண்டி அவைகள் வாழக்கூடிய இடங்கள் அதெல்லாம் அந்த இடங்களில் கடக்கும் பொழுது இந்த தீய ஜின்கள் நமக்கு இடையூறு செய்யக்கூடும் என்று அனுபவமிக்க உலமாக்கள் நமக்கு பேசுகிறாங்க. முக்கியமாக பெண்கள் அசுத்த காலங்களில் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரியான ஊரை விட்டு உண்டான தூரமான உள்ள இடங்களை கடந்து செல்லக்கூடாது. அப்படி செல்லும் பொழுது அதுக்கான பாதுகாப்பு கூட உள்ள ஆட்களோடு சென்றனால் பிரச்சனை இல்லை. கூடுமான வரைக்கும் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமாக இருந்தாலே மலக்குமார்கள் நம்மோடு இருக்காங்க. மலக்குமார்கள் இருந்தாலே ஜின்னு சைத்தான்கள் எல்லாம் போய்விடும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவைகளுக்கு உணவு, நாம் சாப்பிட்டு போட்ட எலும்புகள் அவைகள் உணவாக இருக்கின்றன. எனவே எலும்புகளை நீங்கள் தண்ணியில் போடாதீங்க, அப்படியே தூக்கி வெளியில் வீசிடுங்க. அப்போ இதுக்கு முன்னால் சுத்தம் செய்வதற்கு டேலா கட்டி இதுகளெல்லாம் போட்டு சுத்தம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது. அது இப்பவும் சுன்னத்து தான், அந்த நடைமுறையில் இல்லை. அப்படி சுத்தம் செய்யும் போது எலும்புகளை வைத்து அதை சுத்தம் செய்யாதீர்கள், ஏனென்றால் அது ஜின்னுகளுடைய உணவாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலேயே பைத்துல் மாலில் இருந்து சில நடமாடக்கூடிய சத்தங்கள் கேட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ரெண்டில் ஒருவர் அவர்கள் அவர்களை அடிக்க அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், எந்த மாதிரி உண்டான தீய சக்திகளிலிருந்து அவங்க தன்னை யாருன்னு காட்டிக்கொள்ளல, என்னை விற்று, நான் உனக்கு ஒரு சிறந்த ஒரு வசனத்தை சொல்லித்தர்றேன் என்று சொல்லி ஆயத்துல் குர்சியை நீங்க ஓதுங்க, இப்படி ஓதினா எங்க மாதிரி உண்டான தீய சக்திகள் உங்களை அண்டாது என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடம் இந்த செய்தியை சொன்ன பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் பொய்யன்தான், ஆனால் இப்போ சொன்னது உண்மை அவங்ககிட்ட. எனவே படுக்கும் பொழுது ஆயத்துல் குர்சிகள், பயணங்களில் ஆயத்துல் குர்சிகள், இதையெல்லாம் ஆயத்துல் குர்சியை ஓதும் பொழுது இந்த மாதிரி ஜின்னு ஷைத்தானுடைய தீமைகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் காணுகின்றோம். எனவே ஜின்னுகளுக்கும் ஷரியத் இருக்கிறது. அவைகளும் திருமணம் முடிக்கக்கூடியவர்களாகவும் குழந்தை குட்டி பெறக்கூடியவர்களாகவும் ஜின்னுகள் இருக்கின்றார்கள். சூரத்துர் ரஹ்மானிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கின்றான். எனவே நாம் சுத்தமாக இருப்பது ஒன்று, கழிவறைக்கு சென்றால் வெகு நேரமாக அந்த கழிவறையிலே நாம் காலத்தை கடத்தி கொண்டிருக்கக்கூடாது. அதிலிருந்து நாம் வேறு எவ்வளவு விரைவாக வெளியாக வேண்டுமோ அந்த அளவுக்கு கழிவறையிலிருந்து நாம் வெளியாக வேண்டும். தீய வைகள் இருக்கக்கூடிய இடமாக அது இருக்கிறதுனால அதிலிருந்து சீக்கிரமாக வெளியில வந்துடணும் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பெறுகின்றோம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ்வை வணங்குவதற்கே தவிர ஜின்னையும் மனிதனையும் அல்லாஹ் படைக்கவில்லை என்று சொல்கின்றான். அப்ப இந்த இஸ்திஸ்னா அதற்கே தவிர படைக்கவில்லைன்னா அதற்கு மட்டும்தான் படைச்சான் என்று அர்த்தம். அப்ப நம்ம அதை மட்டும் செய்யவில்லை, உலகத்தினுடைய பல தேவைகளை செய்கின்றோம், அவைகளுக்கெல்லாம் அனுமதி இருக்கின்றது. எது நம்முடைய தேவை என்பது வேறு, வேலை என்பது வேறு. வந்த வேலை வணங்குவது, தேவையை நிறைவேற்றுவதற்கு அனுமதி இருக்கின்றது. எனவே தேவையையே நாம் வேலையாக செய்து கொண்டு வந்த அசல் நோக்கத்தை நாம் விடக்கூடாது என்பதை நினைவு கூர்ந்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.